Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதி தேர்வு. வெண்பா, ஆசிரியப்பா ஆகியவற்றின் பொது இலக்கணம். வெண்பா செப்பலோசை பெற்று வரும். இறுதி அடி மூன்று சீர்களையும் பிற அடிகள் நான்கு சீர்களையும் கொண்டு வரும். இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் பெற்று வரும். பிற தளைகள் வராது. இரண்டு அடிகள் முதல் பன்னிரண்டு அடிகள் வரை வரும். பாடலின் இறுதிச் சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாடுகளில் ஒன்றை கொண்டு முடியும். ஆசிரியப்பா அகவல்பா என்றும் அழைக்கப்பெறும். அகவலோசை பெற்று வரும். ஈரசைச் சீர்கள் மிகுதியாகவும் காய்ச்சீர்கள் குறைவாகவும் வரும். ஆசிரியத்தழை மிகுதியாகவும் வெண்டலை, கலித்தளை ஆகியவை கலந்தும் வரும். மூன்று அடிகள் முதல் எழுதுபவர்களின் மனநிலையை பொறுத்து எல்லை அமையும். ஏகாரத்தில் முடிவது ஆசிரியப்பாவின் சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.